மனைவியின் கதையை முடித்தது மட்டுமல்லாமல் உத்து உத்து பார்த்து கொண்டிருந்த கணவன். போலீசையே அதிர வைத்த கணவனின் இந்த ஒரு செயல். மொத்த ஊரையும் அலறவிட்ட கணவன் செய்த கொலை சம்பவம். பொள்ளாச்சி மரப்பேட்டை வீதியை சேர்ந்த பாரதி அப்படின்றவங்க கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஸ்வேதா அப்படின்றவங்களை திருமணம் செய்து இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமா கடந்த நான்கு மாதங்களா மனைவி ஸ்வேதா தன்னோட பிள்ளைகளோட வாடகை வீட்டுல குடியிருந்துட்டு வராங்களாம். அப்படி இருக்கும் வேளையில இன்று காலை கணவன் மனைவி இடையே ஏதோ தகராறு ஏற்பட்டதாகவும் இதனால கணவன் மனைவிய பின்னாலேயே துரத்தி சென்று அவங்க கிட்ட வாக்குவாதம் செய்து ஆத்திரமடைந்து ஒரு கட்டத்துக்கு மேல மனைவி ஸ்வேதாவ சொந்த மனைவின்னு கூட பார்க்காம கத்தியால சரமாரியா குத்திருக்காரு. இதுல படுகாயமடைந்த ஸ்வேதா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை செய்த பாரதி தப்பிச்சு அங்கிருந்து ஓடுவார்னு பார்த்தா மனைவியின் உடல் பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டு மனைவிய உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. உடனடியா அங்கிருந்த மக்கள் அந்த பாரதியை பிடிச்சு வச்சு போலீசாருக்கு தகவலை கொடுக்கவே விரைந்து வந்த கிழக்கு காவல் நிலைய போலீசார் ஸ்வேதாவோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் கணவன் பாரதியை கைது செய்து காவல் நிலையத்துக்கும் அழைத்து சென்றிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும்